கார்ப்பரேட் நிறுவனங்களை பயன்படுத்தி மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்ற கருத்து திணிப்பை பாஜக செய்து வருவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை உடனடியாக நிறுத்தக் கோரி சென்னை புதுப்பேட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பேரணி மற்றும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், இந்தியாவில் ஆட்சி மாற்றத்திற்கான மக்களின் எழுச்சியை தேர்தல் பரப்புரையில் காண முடிந்ததாக கூறினார். ஆனால் பாஜக ஒரு சில ஊடகங்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களை பயன்படுத்தி கருத்து திணிப்பை நடத்தி வருவதாகவும் மக்கள் அதனை முறியடிப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்தியாவிலே 10 ஆண்டு காலம் நாசகரமான ஆட்சி நடத்தக்கூடிய மோடியினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து இந்தியா கூட்டணி சார்பில் ஒரு மதசார்பற்ற ஆட்சி அமையும் என்கிற அளவுக்கு வாக்காளர்கள் மத்தியிலே ஒரு புதிய எழுச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறதை தேர்தல் பரப்புரை காலங்களிலே நாடே பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் பாஜக திட்டமிட்டு இன்றைக்கு பல ஊடகங்களை பயன்படுத்தி, சில கார்ப்பரேட் நிறுவனங்களை பயன்படுத்தி தேர்தலுக்கு பின்னான கருத்து கணிப்பு என்கிற முறையில் ஒரு கருத்து திணிப்பை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பாஜகவுடைய கடைசி முயற்சியையும் இந்த நாட்டு மக்கள் முறியடிப்பார்கள்.
தொடர்ந்து பேசிய அவர், பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் ராணுவம் இனப்படுகொலையை நிகழ்த்தி வருவதாகவும் அந்த கொலைவெறி கூட்டத்திற்கு மோடி அரசு ஆதரவாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.